சில முக்கியமான விண்வெளி சம்பந்தமான கண்டென்ட் தான் இந்த வீடியோவில் ரிவைஸ் பண்ண போகிறோம். ஸோ தேவைப்படுறவங்க ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த நோட்ஸ் டெலிகிராமில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்தியாவுடைய விண்வெளி திட்டம், ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த விண்வெளி திட்டம், இந்த விண்வெளிக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது எப்போ இருந்து ஆரம்பிக்குது, என்ன அப்படிங்கிற ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன். இப்போது இந்தியாவினுடைய முதல் செயற்கைக்கோள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஆரியபட்டா, எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியாவினுடைய முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா. இந்த ஆரியபட்டா வந்து எப்போ அனுப்பப்பட்டது? 1975 ரஷ்யாவுடைய உதவியோடு விண்ணில் அனுப்பப்பட்டிருக்கும். யாருடைய ஹெல்ப் மூலமாக அனுப்பிச்சாங்க? ரஷ்யாவோட சப்போர்ட் மூலமாக நம்ம விண்ணில் செலுத்துகிறோம். சரியா? இப்போது இதில் சில முக்கியமான விஷயம் அப்படின்னா, இப்போ 1975 விண்வெளி ஆராய்ச்சி துறையில் நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம். முதல் செயற்கைக்கோள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரியபட்டா, அது 1975 ரஷ்யாவோட உதவியோடு நம்ம அனுப்பியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ முதல் முதல்ல விண்ணுக்கு வந்து எந்த நாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா செயற்கைக்கோள் அனுப்பியது அப்படின்னு பார்த்தா ரஷ்யா. அப்படியே திருப்பி போடுங்க, இந்த இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி போடுங்க, ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரஷ்யா வந்து 1957, அதை திருப்பி போட்டால் 75. சரிங்களா? இது இந்தியா. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரஷ்யாவோட ஹெல்ப்போட தான் இந்தியா வந்து 75 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆரியபட்டா அப்படிங்கிற செயற்கைக்கோளை அனுப்புகிறோம். சரியா? சரி, இப்போ இதில் பாருங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாமே ஒன் பை ஒன் நம்ம வந்து பார்க்கலாம். ககன்யான் திட்டம், மனிதர்கள் விண்வெளிக்கு செல்லக்கூடிய முக்கியமான ஒரு திட்டம் ககன்யான் ப்ராஜெக்ட். ககன்யான் ப்ராஜெக்ட், ஓகேவா? மனித விண்வெளி பயணம். இதனுடைய திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்திய விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு செல்வதே ககன்யான் திட்டத்தினுடைய முதன்மையான நோக்கம், விண்வெளிக்கு அனுப்புறது. பயண விவரம் எப்போ வந்து போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்வெளியில வீரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 400 கிலோமீட்டர் சுற்றுப்பாதையில 3 நாட்கள் வரையில் தங்கியிருந்து ஆய்வுகளை மேற்கொள்வாங்க. ஓகேவா? 2024 விண்வெளி வீரர்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, எந்தெந்த விண்வெளி வீரர்கள்லாம் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா திட்டத்தில் இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்கள் 4 பேர். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் பாலகிருஷ்ணன். பிரசாந்த் பாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1976 கேரளாவினுடைய பாலக்காடு மாவட்டத்தில் பிறந்தவர். ஓகே, 1998 வந்து பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படையில சேர்ந்து 2019 வரைக்கும், சரி 2019 இஸ்ரோவில் வந்து இணைந்து பணியாற்றி வரக்கூடியவர். விண்வெளி பொறியியலில் முதுகலை பட்டம் பெற்றவர் இவர். ஓகே, சரி, அடுத்து 2019 இஸ்ரோ. அடுத்து வந்து அங்கத் பிரதாப். அங்கத் பிரதாப் அப்படிங்கிறவர் 1982 பிறந்தவர், உத்தரப்பிரதேஷ். சரியா? உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தவர். ஓகே, 2004 இந்திய விமானப்படையில சேர்ந்திருப்பாரு. ஓகே, இவர் வந்து ஒரு பயிற்றுனர். அது மட்டும் இல்லாமல் சோதனை விமானியாக பணியாற்றியவர். ரஷ்யாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14 மாதங்கள் தங்கி பயிற்சி பெற்றிருக்கிறார். ஓகேவா? அந்த ககன்யான் திட்டத்திற்காக 14 மாதங்கள் 12 பேர் பட்டியலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 பேர்ல அவர் ஒருத்தர். அடுத்து அஜித் கிருஷ்ணன். அஜித் கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1982 சென்னையில பிறந்தவர். 2003 இந்திய விண்வெளி 2003 இந்திய விமானப்படையில போர் விமானி பிரிவில் சேர்க்கப்பட்டவர். சரியா?
சிறப்பாக செயல்பட்டதற்காக குடியரசுத் தலைவரினுடைய தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. இவரும் ரஷ்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா 14 மாதங்கள் தங்கி பயிற்சி எடுத்திருக்கிறாரு. அடுத்து சுபான்ஷு சுக்லா, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1985 உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய லக்னோவில் பிறந்தவர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வான்படை அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். அப்புறம் அக்சியம் 4 ப்ரோக்ராம் திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக விண்வெளிக்கு சென்ற முதல் விண்வெளி வீரர் அப்படிங்கிற சாதனை. சரியா? விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர். சரிங்களா? என்ன ப்ரோக்ராம்? அக்சியம் 4 திட்டத்தில் இந்த அக்சியம் 4 ப்ரோக்ராம் பங்கேற்றதுனால சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்ற முதல் இந்தியர், சர்வதேச விண்வெளிக்கு சென்ற விண்வெளி நிலையத்துக்கு சென்ற முதல் இந்தியர், விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்திய விண்வெளி வீரர் அப்படிங்கிற சாதனையை வச்சிருக்கிறாரு. ஓகேங்களா? ரெண்டு இன்ஃபர்மேஷனும் போட்டு குழப்பிக்காதீங்க. விண்வெளிக்கு போனதுல ரெண்டாவது, விண்வெளிக்கு போனதுல ரெண்டாவது, விண்வெளி சர்வதேச விண்வெளி நிலையம் இருக்கு இல்லையா, அந்த விண்வெளி நிலையத்துக்கு போன முதல் இந்தியர். சரிங்களா? சர்வதேச விண்வெளி நிலையம் அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு இருக்கு, அந்த நிலையத்துக்கு போனவர் இவர் தான். சரிங்களா? ஸோ அதனால இந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா 41 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்தியர் அப்படிங்கிற பெருமை இவருக்கு இருக்கு. சரிங்களா? சர்வதேச விண்வெளி நிலையம் ISS. சரியா? ஓகே. முதல் முதல்ல அப்ப விண்வெளிக்கு சென்ற இந்தியர் யாரு அப்படின்னா, விண்வெளிக்கு போன முதல் இந்தியர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட், சார் இவர் செகண்ட்னு சொல்லிங்க சார், ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா 1984 ரஷ்ய சோயுஸ் விண்கலத்துல விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய வீரர் ராகேஷ் சர்மா. யாரு? ராகேஷ் சர்மா. சரியா? அது முடித்து 41 ஆண்டுகளுக்கு பிறகு தான் இப்போ வந்து இவர் போயிருக்கிறாரு. சரியா? ரைட். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போகல, வேகமாக என்னென்னலாம் பார்க்க முடியுமோ அதை நம்ம பார்த்துடலாம். அடுத்து சந்திராயன் பயணங்கள், சந்திராயன் வந்து சந்திராயன் லூனார் மிஷன்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது இப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 2003 யார் அப்போது பிரதமர் வந்து அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர் வந்து சுதந்திர தின உரையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறிவிச்சிருப்பார். சரியா? இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிதி வந்து 2004 2005 நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும், இந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கும். சந்திராயன் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெளியீட்டு தேதி என்ன முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து 22 அக்டோபர் 2008 ஸ்ரீஹரிகோட்டா. எவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 312 நாட்கள் நிலவை 3400 முறை சுற்றி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுக்காக எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னா 386 கோடி செலவு செஞ்சு அக்டோபர் 22, 2008 ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து அனுப்பியிருக்காங்க. ஓகே, இது ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்ட இயக்குனர் யாரு? சந்திராயன் 1 திட்ட இயக்குனர் யாருன்னா மயில்சாமி அண்ணாதுரை, தமிழ்நாட்டை சார்ந்தவர். ஓகே, நிலவில் தண்ணீர் இருப்பதற்கான தடயங்களை இது கண்டறிந்தது. அப்போ இது வந்து ஒரு அறிவியல் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்லலாம், ஒரு முக்கியமானது. இது எவ்வளவு நாள் செயல்பட்டது? 312 நாட்கள் செயல்பட்டது. அடுத்து சந்திராயன் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ லான்ச் பண்றாங்க அப்படின்னா 2019. டேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா 22 ஜூலை 2019. ஸோ அது 22 அக்டோபர், இது 22 ஜூலை 2019. எவ்வளவு செலவு அப்படின்னா 978 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதற்கு யார் வந்து திட்ட இயக்குனர்? ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மயில்சாமி அண்ணாதுரை. இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வனிதா முத்தையா, அவங்களும் தமிழ்நாடு, சென்னை. ஓகே, சென்னையை சார்ந்தவர். ஓகே, இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து முக்கியமானது லேண்டர் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. லேண்டர் வந்து தோல்வி அடைஞ்சது. சரிங்களா? அதுதான் வந்து இது என்ன நடந்து முடிஞ்சது அப்படின்னா நிலவினுடைய மேற்பரப்பிலிருந்து ஒரு 2.1 கிலோமீட்டர் தொலைவில் கட்டுப்பாட்டை இழந்து, சரியா, அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தோல்வி ஆயிடுச்சு. ஆனா இருந்தாலும் வந்து ஆர்பிட்டர் அப்படிங்கிறது வெற்றி. சரிங்களா? ஆர்பிட்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆர்பிட்டர் வெற்றிகரமாக தன்னுடைய பணியை தொடர்ந்து நிலவினுடைய ஒளி படங்களை எடுத்து அனுப்பியது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ முக்கியமானது இதுதான். ஓகே, லேண்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன, ஸோ என்ன நடந்தது, ஸோ அதே மாதிரி ஆர்பிட்டர் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியணும். சரியா? ஸோ இந்த லேண்டர் அதனுடைய நேம் என்ன, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மேலே கொடுத்துருக்கோம் பாருங்க. லேண்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம். லேண்டர் அப்படிங்கிறத பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம். ஓகேவா? இந்த சந்திராயன் 2 மிஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய லேண்டருக்கு பேர் என்ன வச்சிருக்காங்க? விக்ரம். விக்ரம் அப்படிங்கிறது father of Indian space programme doctor Vikram A Sarabhai இருக்காங்க இல்லையா, அவருடைய நினைவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேர் வந்து வச்சிருக்காங்க. Okay, right. அடுத்து சந்திராயன் 3. சந்திராயன் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2023 சென்ட் பண்றாங்க. சந்திராயன் 3 2023 ஜூலை மாதம் 14ஆம் தேதி ஏவப்படுது. மொத்தமாக 615 கோடி செலவு பண்றாங்க. முன்னாடி செலவு பண்ணது வந்து பார்த்தோம் அப்படின்னா 978 கோடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 615 கோடி செலவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுப்பிச்சிருக்காங்க. இது 40 நாட்கள். சரியா? ஸோ 40 நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயண திட்டம். ஸோ எவ்வளோ நாள் இருந்தது அப்படின்னா முக்கியமான சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 ஆகஸ்ட் 2023. சரியா? 23 ஆகஸ்ட் 2023 நிலவினுடைய தென் துருவ பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. சரியா? இது சக்சஸ். நிலவினுடைய தென் துருவத்தில் வெற்றிகரமாக மென்மையாக தரையிறங்கியது. இதன் மூலமாக தென் துருவத்தில் தரையிறங்கிய உலகினுடைய முதல் நாடு அப்படிங்கிற பெயர் வந்து வந்தது. நிலவில் தரையிறங்கிய மொத்தமாக நிலவில் வந்து இது வரைக்கும் 4 நாடுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரையிறங்கி இருக்காங்க. அதில் யார் யார் அப்படின்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியா அப்படிங்கிற 4வது இடத்துல நம்ம இருக்கோம். சரிங்களா? பட் தென் துருவ பகுதியில் இந்த வரைக்கும் எந்த கண்ட்ரி அனுப்பல, இப்போ நம்ம வந்து அனுப்பிச்சிருக்கோம். சரியா? ஸோ இதனுடைய திட்ட இயக்குனர் அப்படின்னா வீரமுத்துவேல், அவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இந்த மாதிரி எல்லா திட்டங்களையும் இஸ்ரோவிலிருந்து திட்ட இயக்குநராக செயல்பட்டவங்க தமிழர். சரியா? ஸோ முக்கியமான இந்த சந்திராயன் 3 தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இந்தியாவில் விண்வெளித்துறையினுடைய முன்னேற்றங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வேற என்னெல்லாம் நிறைய பிளான் பண்ணியிருக்காங்க. நிறைய அந்த இனி வரக்கூடிய நாட்களில் தொழில்நுட்பங்களாக இருக்கட்டும் நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னு செய்ய போகிறாங்க, பார்க்கலாம். தேசிய விண்வெளி நாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ தேசிய விண்வெளி நாள் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. ஏன் இந்த நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2024 இருந்து, சரிங்களா, இந்த டே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். 2024 தான் செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா சந்திராயன் 3 வெற்றியினுடைய நினைவாக தேசிய விண்வெளி நாளாக அறிவிக்கப்பட்டது. ஓகேவா? 2024 அதனுடைய வெற்றியினுடைய நினைவாக இது அறிவிக்கப்பட்டது. ஸோ இந்த இந்திய விண்வெளி நிலையம் BAS அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. BAS Bharatiya Antarctic station, அது அப்படிதான் இருக்கும். சரியா? பாரதிய அண்டார்டிக் ஸ்டேஷன். ஓகேவா? 2035க்குள்ள நம்ம கட்டி முடிக்கணும்னு ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இந்திய விண்வெளி நிலையம் அப்படிங்கிற ஒன்றை நம்ம கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2035க்குள்ள இலக்கு வச்சிருக்காங்க. ஸோ பூமியிலிருந்து 450 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விண்வெளி நிலையம் வந்து கட்டப்பட உள்ளது. தொகுப்பு ஏவுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் தொகுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2028 விண்ணில் செலுத்தப்படும். ஃபர்ஸ்ட் டிப்ளாய்மெண்ட் வந்து 2028 விண்ணில் செலுத்தப்பட்டு அடுத்தடுத்து 4 தொகுப்புகளாக இணைக்கப்பட்டு 2035 இது ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? டாக்கிங் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு, டாக்கிங்னா டாக்கிங் பேசுறது இல்லை, டாக்கிங் டெக்னாலஜி.
ஓகே, விண்வெளியில செயற்கைக்கோள்களை இணைக்கக்கூடிய இந்த டாக்கிங் தொழில்நுட்பத்தில் வெற்றி அடைந்துள்ள 4வது நாடாக இந்தியா வந்து இப்போ உருவெடுத்திருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகே, இது ஒரு முக்கியமான விஷயம், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. துணைக்கோள்கள் தொழில்நுட்ப பயன்பாடுகள். ஸோ இது எதுக்காக? தொலைத்தொடர்பு, இணையம், தொலைக்காட்சி, வானிலை முன்னறிவிப்பு, GPS, சுற்றுச்சூழல் கண்காணிப்பு, பாதுகாப்பு, பேரிடர் மேலாண்மை, அறிவியல் ஆராய்ச்சி. ஓகே, அது மட்டும் இல்லாமல் பசல் பீமா யோஜனா, இந்த ஸ்கீம் மூலமாக மீனவர்களுக்கு தகவல் கொடுக்கிறது. சரியா? அடுத்து வந்து பிரதமர் கதிசக்தி. பிரதமர் கதிசக்தி அப்படிங்கிறது புவிசார் தரவுகள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. சரியா? என்னென்னலாம் துணை இங்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறது, இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செயற்கைக்கோள்களுடைய வளர்ச்சி ஆரம்பத்தில் பெரிய அளவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்தது. இப்போ நானோ செயற்கைக்கோள்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. ஏஏ செயற்கைக்கோள்கள் வந்து உருவாக்குறோம், அந்த அளவுக்கு வந்துருச்சு. துல்லியமான கணிப்புகள், ஆராய்ச்சி இதெல்லாமே இருக்குது. ஸோ இப்போ இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து சில விஷயங்கள் பேசியிருப்பார். ஸோ அது வந்து எதிர்காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பார். இந்தியா உலகினுடைய மிகப்பெரிய விண்வெளி மையமாக வருது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கிரையோஜெனிக் என்ஜின், மின்சார உந்து விசை முன்னேற்றம், தனியார் துறை வந்து பங்கேற்பு, 350 ஸ்டார்ட் அப்கள் வந்து உருவாகி இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விண்வெளித்துறை சம்பந்தமாக சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் கொஞ்சம் முக்கியமானது. எதிர்கால திட்டங்கள், இப்போ நான் சொல்றது எல்லாமே எதிர்கால திட்டங்களாக துணைக்கோள் இந்த தொழில்நுட்ப பயன்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எதிர்கால திட்ட சேட்டலைட் டெக்னாலஜியும் அதனுடைய ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, இந்தந்த பணிகளுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ அடுத்த 5 ஆண்டுகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 5 யூனிகான் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ அடுத்து வந்து அதாவது ராக்கெட் ஏவுதலில் ஆண்டுக்கு இப்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா 5 to 6 அப்படிங்கிறது இருக்குது. அடுத்த 5 ஆண்டுகளில் மொத்தமாக 50 சேட்டலைட் வந்து லான்ச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு ராக்கெட் வந்து நம்ம ஏவ போகிறோம். இதுதான் வந்து இலக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? இதுதான் விஷயம். ஓகே, என்னென்னலாம் வந்து குறிப்பிட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அப்புறம் தேசிய விண்வெளி தின கருப்பொருள் என்ன அப்படின்னா பண்டைய நாணத்திலிருந்து எல்லையற்ற சாத்தியக்கூறுகள் வரை, ஆரியபட்டாவிலிருந்து ககன்யான் வரை அப்படிங்கிறது தான் இந்த விண்வெளி தினத்தினுடைய கருப்பொருள். பிரதமர் மோடி வருங்காலத்தில் இந்தியாவினுடைய விண்வெளி பயணம் புதிய உயரங்களை தொடும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இதில் ஒரு சில எம்சிக்யூஸ் வந்து பார்த்துடலாமா? ககன்யான் திட்டம், இந்தியாவின் மனிதர்கள் விண்வெளிக்கு செல்லக்கூடிய திட்டம் எது? அதை பற்றின ஒரு கேள்வி. மனிதர்கள் விண்வெளிக்கு செல்லும் திட்டத்தினுடைய பெயர் என்ன? அதுதான் ககன்யான் திட்டம். அடுத்து 400 கிலோமீட்டர் சுற்றுவட்ட பாதையில் 3 நாட்கள் அனுப்பக்கூடிய திட்டம் இல்லையா? ககன்யான் திட்டத்திற்கான 4 இந்திய விண்வெளி வீரர்கள் எப்போது அறிவிக்கப்பட்டனர்? 2024 அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாங்க. சர்வதேச விண்வெளி நிலையம் சென்ற முதல் இந்திய விண்வெளி வீரர் யாரு? ISS international space station போனவர் வந்து சுபான்ஷு சுக்லா. ஓகேவா? அடுத்து வந்து நிலவில் தண்ணீர் தடயங்களை கண்டறிந்தது எந்த சந்திராயன் கேட்டிருக்காங்க. சந்திராயன் 1. ஸோ இந்த மாதிரி சில கொஷின்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், இதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க இப்போ இந்த போட்ட லைவ் கிளாஸஸ்ல இருந்து. ஸோ இந்த PDF நான் உங்களுக்காக வந்து டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன், ரெஃபர் பண்ணிக்கோங்க.